ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு அளவு ப்ளவுஸை வச்சு ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம். வாங்க, முதல்ல துணியை நாலாக மடித்து போட்டுக்கோங்க. கரை பக்கம் வந்து லெஃப்ட்டு அண்ட் ரைட்டில் வர மாதிரி கரை பக்கம் வச்சுக்கோங்க. இப்போ ப்ளவுஸை பின்பக்கமாக திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ ப்ளவுஸோட அளவு பத்தொம்போது இருக்குது. இப்போ பத்தொம்போது இன்ச்சை நாலாக மடித்து போட்டிருக்கோம் இல்லையா, அதில் இருந்து பத்தொம்போது இன்ச்சு குறிச்சிக்கோங்க. ரெண்டு பக்கமும் பத்தொம்போது இன்ச்சு குறிச்சிட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இது கரெக்டான அளவு ப்ளவுஸோட நம்ம தையலுக்கு விடலாம் இல்லையா, அதுக்கு சேர்த்து மூணு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. மூணு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு அதே மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த துணியை வெட்டிக்கோங்க. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ அதை விரிச்சிட்டு நாலாக நாலாக மடிச்சிருந்து இல்லையா, அதை விரிச்சிட்டு நீட்டு போக்கில் ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு இன்ச்சு இடுப்பு பட்டி மடித்து தைப்போம் இல்லையா, அதுக்காக ரெண்டு இன்ச்சு விட்டுக்கோங்க. ரெண்டு இன்ச்சு, ரெண்டே கால், ரெண்டரை அதிகமாக விட்டாலும் நல்லா தான் இருக்கும், கனமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த இடத்த ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. அந்த இடம் மடித்து தைக்கிறதுக்கு தான். இப்போ ப்ளவுஸோட பேக் சைடு எடுத்துக்கோங்க. பேக் சைடு எடுத்துகிட்டு மேலே ஷோல்டர்லேருந்து கீழே இடுப்பு மடித்து தைக்கிறோம் இல்லையா, அந்த பகுதியை எடுத்து ப்ளவுஸோட உயரத்தை பார்த்துக்கோங்க. உயரத்தை அப்படி வச்சு ரெடி அளவாக மார்க் பண்ணிக்கோங்க. தையல் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த சைடும் அதே மாதிரி குறிச்சிக்கோங்க.
இப்போ அப்படியே நேராக ஒரு லைன் போட்டுக்கோங்க. தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு விட்டு அதே மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ அந்த தையலுக்கு விட்டுருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல கை வச்சு மடிச்சுக்கோங்க. நம்ம ரெடி அளவு இருக்கு இல்லையா, அதில் மடிச்சிடாதீங்க. இப்போ அதை மடித்து போட்டுக்கோங்க. இப்போ நாலு பகுதியாக வரும். கீழே ரெண்டு, பேக் சைடு ரெண்டு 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 துணியும் ஃப்ரண்ட்டு ரெண்டு துணியும் வரும். இப்போ கழுத்தளவு எடுத்துக்கோங்க. கழுத்தளவு ஏழு இன்ச்சு இருக்குது. ஏழில் பாதி மூன்றரை வரும். இது கழுத்து அகலமாக இருக்குன்னு சொன்னாங்க, அதனால் நான் மூன்றரை வைக்கலை. இப்போ மூணு இன்ச்சு வச்சுக்கிறேன். மூணு இன்ச்சுனா ரெண்டே முக்கால் வச்சுக்கோங்க. ரெடி அளவு தான் மூணு இன்ச்சு. நம்ம ரெண்டே முக்கால் வச்சு தைச்சி திருப்பும் போது மூணு இன்ச்சு வந்துடும். இப்போ ஷோல்டருக்கு அதே ரெடி அளவில் எடுத்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு விட்டு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே கழுத்து ரெடி அளவுலேருந்து கால் இன்ச்சு மேலே நடு சென்டர் டாட்டு பிடிக்கும் இல்லையா, அதுக்கும் கீழே பட்டிக்கு டாட்டுக்கும் சேர்த்து அரை இன்ச்சாக விட்டுருங்க தையலுக்கு. இப்போது அடுத்த பக்கம் அதே ரெடி அளவில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஆனால் அது ரெடி அளவில் வெட்டக்கூடாது, கீழே இறக்கி தையல் போட்டுக்கோங்க. அதே மாதிரி ஆம்கோல் சைடு ரெடி அளவுலேருந்து கொஞ்சோண்டு மேலே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஷோல்ட்ரு பிடிச்சி தைக்க விட்டுருக்கோம் இல்லையா, அதிலேருந்து கீழே கிராஸ் பட்டிக்கு வரைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து நம்ம நாலு இன்ச்சு தை கழுத்துலேருந்து நாலு இன்ச்சு அந்த கிராஸ் பட்டி வரும். அப்போ தான் அந்த நடு சென்றாக அந்த பட்டி வந்து உக்காரும். அதனால் நாலு இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணி அந்த போட் மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இப்படி லைன் போட்டு டாட் டாட்டாக போட்டு காமிச்சிருக்கேன். மேலே இருந்தும் நாலு இன்ச்சு, அதுலேருந்து கனெக்ட் பண்ணி கீழே இருந்து நாலு இன்ச்சு. இப்போ எல்லாம் மார்க் பண்ணதெல்லாம் இப்போ ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போ ஒன்றே கால் இன்ச்சில் அந்த ஆம்ஹோல் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ கழுத்தளவு வந்து ஒரு கால் இன்ச்சு வச்சு கால் இன்ச்சு அரை இன்ச்சு வச்சு கழுத்தளவு எடுத்துக்கோங்க. இப்போ டாட் பிடிப்போம் இல்லையா, அது வந்து மேலே இருந்து ஒம்பது இன்ச்சு வச்சு நடு சென்ட்ரு மூணு டாட் வருது இல்லையா, அந்த மூணு டாட்டுக்கும் நடு சென்ட்ரு ஒம்பது இன்ச்சு. இப்போ நான் வந்து இந்த சைஸுக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு ரெண்டு பக்கமே ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கேன். மொத்தம் மூணு இன்ச்சு நடு டாட்டு பிடிக்கிறதுக்கு. இப்போ இது வந்து பிரின்சஸ் கட் மாதிரி அந்த மாதிரி மெத்தடில் இப்போ நான் கட் பண்ண போகிறேன். பிரின்சஸ் கட்டிங் வந்து கீழே பட்டி இருக்காது. இதுக்கு வந்து நான் பட்டி வச்சு ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். இதுவும் நல்லாயிருக்கும். நீங்கள் கட் பண்ணி தைச்சி பாருங்கள். தைச்சி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம நார்மலாக பட்டி வச்சு ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இது வந்து கொஞ்சம் அந்த மெத்தடில் இந்த பகுதியை வந்து இப்போ நம்ம கட் பண்ணி அது வேறு ப்ளவுஸில் வேறு மாதிரி தைக்கும் போது நார்மல் ப்ளவுஸுக்கு இதை வந்து மடித்து அடிப்போம். இந்த ப்ளவுஸுக்கு இதை கட் பண்ணி எறிஞ்சிருவோம். அதே மாதிரி தான் இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்க போகிறோம். நடுக்கொண்டு அந்த துணி இருக்காது. இப்போ வெட்டியாச்சு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், பிடிக்கலனாலும் சொல்லுங்கள், புரியலைன்னாலும் சொல்லுங்கள். இப்போ வந்து பேக் சைடு கழுத்து கழுத்தோட அளவு எடுத்துக்க போகிறோம். பேக் சைடு ரெண்டு டாட்டு பிடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த ரெண்டு டாட்டையும் நடு கொண்டு பிடிச்சி அதே மாதிரி கரெக்டான அளவு குறிச்சிட்டு தையலுக்கு கொஞ்சம் மேலே விட்டு மார்க் பண்ணி பாக்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு சிம்பிளான நெக்கு தான். அந்த லைன் போட்டுக்கோங்க, பாக்ஸ் போட்டுக்கோங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு அந்த பக்கமாக தள்ளி இது மாதிரி மார்க் பண்ணி மார்க் பண்ணி வரைஞ்சி வெட்டிக்கோங்க. இது கேன்வாஸ் வச்சு தைக்கும் போது வந்து நல்லா ஸ்டிஃபாக நிற்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்களும் தைச்சி பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ கை ஒன்று இன்ச்சு எப்பயும் போல் தையலுக்கு ஒன்று இன்ச்சு மடித்து அடிக்கிறதுக்காக விட்டுக்கோங்க. இப்போ ப்ளவுஸோட ரெடி அளவு குறிச்சிக்கோங்க. சாரி, ப்ளவுஸ் கையோட ரெடி அளவு குறிச்சிக்கோங்க. எனக்கு துணி பத்தலை, ஓரமாக தான் இருக்குது. கையை வரைஞ்சிக்கோங்க. ஏற்கனவே உங்களுக்கு கை வரைகிற வீடியோ வந்து கை வந்து வெட்டுற வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். புரியலைன்னா போய் பாருங்கள். இப்போ லைனிங் லைனிங்கில் வச்சு அதை அப்படியே இப்போ வெட்டின அளவை அப்படியே வச்சு வெட்டிக்க போகிறோம். லைனிங் ப்ளவுஸ் வெட்டும் போது மட்டும் இப்படி குண்டூசி குத்திக்கோங்க. குண்டூசி குத்திட்டிங்கன்னா உங்களுக்கு துணி விலகாமல் இருக்கும், தைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். காட்டன் ப்ளவுஸாக இருந்தால் குண்டூசி வேண்டியதில்லை. இது வந்து சில்க் காட்டன் மாதிரி இருக்குல்ல, அதனால் குண்டூசி குத்துனா விலகாமல் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ப்ளவுஸ் தைச்சிங்கன்னா குண்டூசி குத்திக்கோங்க. இப்போ நெக்கை கட் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.